வணக்கம் என் அன்பு சொந்தங்களே. சுண்ணாம்பு கலக்கிறத நல்லா கவனிச்சிங்க. ரெண்டு கொத்தை கொத்திட்டு மூணாவது கொத்தலில் நல்லா இந்த மாதிரி கையால் அப்படி திராவி கலந்து விடணும். இது அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகும் அது சுண்ணாம்பு செம்மண்ணும். அதுக்கப்புறம் இதில் நம்ம தண்ணி, கடுக்கா தண்ணிலாம் ஊற்றி ஒரு இரவு புளிக்க வச்சு மறுநாள் கொத்தனார் வந்து குழைப்பாங்க. அப்போ இன்னும் நல்லா ஃபுல்லாக 100% நல்லா மிக்ஸ் ஆகிடும். அதை செவுத்துல நம்ம குழச்சி அடிக்கும் போது நல்லா புடிமானம் இருக்கும். ஏன்னா சில இடங்களில் வந்து ஒரு இடத்துல வந்து செம்மண்ணாகவும் ஒரு இடத்துல சுண்ணாம்பாகவும் இருக்கும். சரியாக மிக்ஸ் ஆகலைன்னா அது செவுத்தை நம்ம வந்து கொட்ட ஆரம்பிக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நல்லா கலக்கிறத நல்லா கலந்து குழச்சி பூசிட்டோம்னா செவுத்துலேருந்து நம்மளுக்கு கொட்டுறது கம்மியாகிடும். அந்த காலத்தில் வந்து சாணி மொழுவாங்க. இப்போ இது வந்து ஒரு பொதுவான ஒரு வீடு கட்டிகிட்ருக்கோம், மக்கள் வந்து தங்கி போகிறதுக்கு. அதனால தான் இந்த நல்லா மிக்ஸ் பண்ணணும்னு சொல்கிறது நான். நன்றி என் அன்பு சொந்தங்களே.